அன்பான மக்களே, நம்மளோட காவேரி மனசில் இருந்த பல கேள்விகளுக்கு இன்னைக்கு விடை கிடைச்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு எல்லாத்தையுமே ஓப்பனாக வந்து பேசினாங்க காவேரி. விஜயுமே அதுக்கு தகுந்த ப கரெக்டாக வந்து பதில் சொன்னார். நான் எல்லாமே பண்ணது இதனால தான் பண்ணேன், அதனால தான் பண்ணேன் அப்படிங்கிறத அப்படிங்கிற விஷயத்த ஓப்பனாக வந்து சூப்பராக சொல்லியிருந்தார் நம்மளோட விஜய். அது காவேரி மனசில் இருந்தது யாருக்கிட்ட அவங்க கேட்க முடியும்? யாருக்கிட்டேயுமே அவங்க கேட்க முடியாது. கரெக்டு தான். அது விஜய்கிட்ட இந்த மாதிரி டைமில் வந்து பேசினது ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. காவேரி வந்து இவ்வளோ நாளாக இந்த மாதிரி ஓப்பனாகி பேசணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட எண்ணமாகவும் இருந்தது. பேசுங்க காவேரி, விஜய்கிட்ட பேசுங்க, நீங்கள் பேசுனா மட்டும்தான் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்ம நிறைய சொல்லிகிட்டு இருந்தோம் இல்லையா? அது மாதிரி இன்னைக்கு அந்த நாள் அப்படிங்கிறது தான் அழகாக வந்து காவேரி இவ்வளோ விஷயங்கள் பேசுனதில் எந்த ஒரு தப்புமே கிடையாது. காவேரி இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக அவங்க பேசியிருக்கணும் அப்படிங்கிறதான். இது லேட்டு அப்படிங்கிறது தான். நீங்கள் ஏன் என்னோட என்ன தான் பிடிக்கும் அப்படின்னு ஒரு தடவை சொல்கிறீங்க, என்ன அதுக்கப்புறமா வந்து எதுவுமே சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு வீட்டில் இருக்கும் போதே காவேரி கேட்டிருக்கலாம். ஆனால் அவங்களுக்கு ஒரே ஒரு விஷ விஷயந்தான் தடுத்துகிட்டே இருந்தது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த அக்ரிமெண்ட்டு போட்டது, அது பணம் வாங்கினது, இது மட்டும்தான் காவேரி வந்து கேட்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் அவங்க மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் இப்போ உடைக்கணும். ஒன்று கேட்டாங்க பார்த்தீங்களா, பொண்டாட்டி என் பொண்டாட்டி என் பொண்டாட்டின்னு சொல்கிறீங்களே, எப்போ இருந்து உங்களுக்கு இந்த இது வந்தது அப்படின்னு கேட்கும்போது க விஜய்க்கு சி சிரிப்பு வேறு காமெடி. அந்த இடத்துல அவர் யோசிச்சார், நமக்கே சிரிப்பு தான் வந்தது, என்ன காவேரி அப்படின்னு. ஆனால் கரெக்டான பாயிண்ட்டை தான் கேட்டாங்க. அழகான ஒரு ரெண்டு பேர் கான்வர்சேஷன் நல்லா இருந்தது. ரெண்டு பேர் இந்த மாதிரி பேசும்போதும் ஒரு முடிவு வரும், ஒரு புரிதல் வரும். இவங்க ரெண்டு பேர் மனசில் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. அழகான செம்மையாக காவேரி விஜய் பேசுனாங்க. நாளைக்கு இருக்குது அப்படிங்கிறதா என்ன மக்களை சொல்கிறீங்க? அவங்க கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். சரிங்க.